அதே மாதிரி இந்த விஜய் பேசி முடிச்ச உடனேயே இந்த நெரிசல் திடீர்னு எப்படி வந்தது?
என்னங்க மேடம்?
கூட்டம் வந்து பரவலா இருந்துகிட்டே இருந்தது. இப்ப பேசி முடிச்சோன இந்த நெரிசல் அதிகமாச்சுல்ல, இது என்ன காரணத்தினால?
ஆமாம். இது என்னன்னா, இது கூடுதல் தகவலாக இந்த அதிமுக பொதுச் செயலாளர் பேசிகிட்டு இருக்கும்போது இடையில இடையில ஒரு ஆம்புலன்ஸ் போகும், அதை நம்ம பல்வேறு செய்திகளில் பார்த்துருப்போம்.
ம்.
அதே மாதிரியே வந்து இந்த கூட்டத்துக்கும் நடுவில் ஒரு 3 ஆம்புலன்ஸ் தனியார் ஆம்புலன்ஸ் வந்து நடுவில் போயிருக்கு.
ஓ!
இது ஒரு டைம் 2 டைம் போகாமல் ஒரு 3-4 டைம் வரிசையாக வந்தோடனே அங்கே அதை கவனித்த தவெக தொண்டர்கள் அந்த ஆம்புலன்ஸ் கண்ணாடியை ஒரு கண்ணாடியை அடித்து உடச்சிருக்காங்க.
ம். சரி.
அடித்து உடைச்சதுக்கப்புறம் அந்த ஆம்புலன்ஸு, அதாவது ஆம்புலன்ஸு ஓட்டுநருக்கும் தவெகவினருக்கும் தள்ளுமுள்ளு மாதிரி ஏற்பட்டிருக்கு.
சரி.
இதை தடுக்க போலீஸ் தடியடி பண்ணியிருக்கு.
ஓ!
அதுக்கப்புறம் தான் இந்த அசம்பாவிதம் நிறைய நடந்திருக்கு மேடம். அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 பேர் தான் வந்து அதுக்கப்புறம் தான் மயக்கம் போட்டு விழுக ஆரம்பிச்சிருக்காங்க.
இது என்ன? ஆ. ஓ! இது.